தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு. தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணீர் குடமாச்சி. தூக்கி எறிஞ்சா கண்ணீர் குடமாச்சி. தேனாக எண்ணினா ஒன்ன வளர்த்தேன், நீயும் தேளாக கொட்டி விட நானும் துடிச்சேன். தேனாக எண்ணினா ஒன்ன வளர்த்தேன், நீயும் தேளாக கொட்டி விட நானும் துடிச்சேன். தட்டி பார்த்தேன் கட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு. தோள் மீது தொட்டில் கட்டி தாளாட்டினேன், தாய் போல நான் தானே சீராட்டினேன். தோள் மீது தொட்டில் கட்டி தாளாட்டினேன், தாய் போல நான் தானே சீராட்டினேன். யார்கென்று நீ கேட்க ஆளாகினேன், போ என்று நீ விரட்டும் நாயாகினேன். யார் என்று நீ கேட்க ஆளாகினேன், போ என்று நீ விரட்டும் நாயாகினேன். மலராக எண்ணிதான் ஒன்ன வளர்த்தேன், நீயும் முள்ளாக கொட்டி விட நானும் துடிச்சேன். மலராக எண்ணிதான் ஒன்ன வளர்த்தேன், நீயும் முள்ளாக கொத்தி விட நானும் துடிச்சேன். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு. தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணீர் குடமாச்சி. பாதியில வந்த சொந்தம் பெருசு என்றே நாதி முதல் வளர்த்த என்ன வெறுத்து விட்டேன். பாதியில வந்த சொந்தம் பெருசு என்றே நாதி முதல் வளர்த்த என்ன வெறுத்து விட்டே. பாசம் வச்ச என் நெஞ்சி புண்ணாகவே புருஷன் பக்கம் பேசிவிட்ட தங்கச்சி. பாசம் வச்ச என் நெஞ்சி புண்ணாகவே புருஷன் பக்கம் பேசிவிட்ட தங்கச்சியே. பச்சை கிளியாக எண்ணினா ஒன்ன வளர்த்தேன், நீயும் கிளியாக கொத்தி நானும் துடிச்சேன். பச்சை கிளியாக எண்ணினா ஒன்ன வளர்த்தேன், நீயும் கிளியாக கொத்தி விட நானும் துடிச்சேன். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, தாளம் வந்தது பாட்டை வச்சு. தூக்கி வளர்த்த அன்பு தங்கச்சி, தூக்கி எறிஞ்சா கண்ணீர் குடமாச்சி. தூக்கி எறிஞ்சா கண்ணீர் குடமாச்சி.